நீலகிரி, நம்ம நீலமலைகள் அமைதியையும் இணைப்பையும் தேடுறவங்களுக்கு எப்பவும் ஒரு விசேஷமான இடமா இருந்துட்டு வந்திருக்கு. இந்த மலைகளின் அமைதியில மனசு ஒரு புதிய பாதையை கண்டுபிடிக்குது. பழங்கால ஞானத்தோட சக்தியால துடிப்புடன் இருக்கிற இந்த புனித பூமி ஒரு ஆன்மீக வழிப்புணர்வுக்கு தயாராயிருக்கு. இங்குள்ள ஒவ்வொரு கல்லும் மரமும் ஒரு கதை சொல்லுது. என்னுடைய கனவு விஷன் நீலகிரி வெறும் கனவு இல்ல, அது ஒரு அழைப்பு. அமைதி, நல்லிணக்கம், மாற்றம் ஆகியவற்றோட ஒரு கலங்கரை விளக்கமா இந்த பூமியை உயர்த்தணும்னு ஒரு ஏக்கம். இந்த கனவு ஒவ்வொருவருக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்குது. ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு இதயமும் அக அமைதியோட சக்தியால எதிரொலிக்கிற ஒரு நீலகிரிய கற்பனை பண்ணி பாருங்க. இந்த கிராமங்கள் நம் ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதியா மாறுது. யோகா, தியானம் ஆகிய பழங்கால பயிற்சிகள் நம் அன்றாட வாழ்க்கையில ஒரு பகுதியா மாறி துடிப்பான நல்வாழ்வோர் ஒரு அழகான படத்தை உருவாக்குதுன்னு கற்பனை பண்ணுங்க. இந்த பயிற்சிகள் நம் உடலையும் மனசையும் ஆன்மாவையும் ஒருங்கிணைக்கு. இது ஒரு நம்பிக்கை முறைய திணிக்கிறது இல்ல, ஆனா அது ஒரு உள்ளிருந்து ஒரு நெருப்ப பத்த வைக்கிறது. சுய தேடலையும் ஒன்றோட ஒன்று இணைந்திருக்க ஒரு இயக்கத்தை உருவாக்குது. இந்த நெருப்பு நம் உள்ளார்ந்த சக்தியை வெளிப்படுத்துது. இந்த பார்வை நீலகிரியோட எல்லைகள் தாண்டி உலகத்தை தழுவுறது வரைக்கும் நீண்டு போகுது. இந்த பார்வை எல்லா மனிதர்களையும் ஒரே குடும்பமாக இணைக்குது. இந்த மலைகளிலிருந்து வெளிப்பட ஒரு நேர்மறை சக்தி அலையே உலகோட ஒவ்வொரு மூலையையும் தோட ஒரு அதிர நாம உருவாக்குவோம். இந்த சக்தி நம் வாழ்வை மாற்றும். ஒன்னா சேர்ந்து மனித சேத்னாவோட மாற்றத்தக்க சக்திக்கு ஒரு சான்றா விஷன் நீலகிரியை நாம் உண்மையாக்க முடியும். இந்த மாற்றம் நம் உலகத்தை ஒரு புதிய பாதை கொண்டு செல்லும். இயற்கையோட தழுவலுக்குள்ள அமைதியான இடங்களை உருவாக்குவோம். அங்க ஒவ்வொரு அம்மாவும் அவங்களோட உள்ளிருக்க இருப்புட இணைய முடியும். விடிய காலையிலும் அந்தி சாயோ நேரத்திலும் மில்லியன் கணக்கான சுவாசங்களோட அமைதியான இசையால மலைகள் உயிர் பெறட்டும். இதயங்களையும் மனங்களையும் ஒன்றிணைக்கட்டும். இந்த டிஜிட்டல் யுகத்துல தொழில்நுட்பம் தொலைவுகள் குறைச்சு பகிரப்பட்ட விருப்பங்களோட ஒரு வல பின்னலையும் சுட்டு தியானத்திலும் நம்ம இணைக்கட்டும். அத்தியாயம் 4 உலகளாவிய ஆற்றல் கவன அமர்வுகள். காஸ்மோஸ் சீரமைக்கப்படும் போது வான சக்திகளை கீழே இழுச்சு நீலகிரியை ஒரு உலகளாவிய கருணையோட ஒரு சேனலாக்கி நாம் ஒன்று சூடுவோம். சக்தியை பகிர்ந்து ஒற்றுமையை உருவாக்குவோம். அத்தியாயம் 4 இசை மற்றும் பாரம்பரிய பயிற்சிகளை ஒருங்கிணைச்சல். நீலகிரியோட பழங்கால லயங்கள், இந்த நிலத்தோட பாக்களும் பாடல்களும் அவங்களோட மந்திரத்தை நெய்தி நம்ம தியான அனுபவத்தை அர்ப்பணிச்சிட்டோம்.
நீலகிரியோட பிரமிக்க வைக்கும் அழக பாதுகாப்பது ஒரு சுற்றுச்சூழல் அவசியம் மட்டும் இல்ல, அது ஒரு ஆன்மீக பொறுப்பு. நம்ம தியானங்கள் ஒரு அழைப்பா இந்த புனித பூமிக்கு அருள் புரிய நல்ல உயிரினங்களை அழைக்கும் ஒரு கலங்கரை விளக்கமா மாறட்டும். இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை உள்ளார்ந்த அமைதியோட பரிசா பகிர்ந்து நனவான மற்றும் கருணையுள்ள ஒரு தலைமுறையை வளர்ப்போம். விஷன் நீலகிரி வெறும் திட்டம் மட்டும் இல்ல, அது ஒரு பிரார்த்தனை. அது ஒரு பிரார்த்தனை. அமைதிக்கா ஏங்குகிற ஒரு உலகுக்கான மனமார்ந்த இயக்கம். அமைதிக்கா ஏங்குகிற ஒரு உலகுக்கான மனமார்ந்த இயக்கம். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம சொந்த நல்வாழ்வுக்கு பொறுப்பேற்று, நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம சொந்த நல்வாழ்வுக்கு பொறுப்பேற்று முழு கிரகத்தோட நல்வாழ்வுக்கும் பங்களிப்பு செய்யறது பத்தி தான் இது. முழு கிரகத்தோட நல்வாழ்வுக்கும் பங்களிப்பு செய்யறது பத்தி தான் இது. நீலகிரி ஒரு ஒளி கலங்கரை விளக்கமா, நீலகிரி ஒரு ஒளி கலங்கரை விளக்கமா நம்மை மட்டும் இல்லாம் நம்மை சுத்தி இருக்க உலகத்தையும், நம்மை மட்டும் இல்லாம் நம்மை சுற்றி இருக்கிற உலகத்தையும் மாத்துற மனித நனவோட சக்திக்கு ஒரு சான்றா மாட்டும். மாத்துற மனித நனவோட சக்திக்கு ஒரு சான்றா மாட்டும். இது ஒரு தொலைதூர கனவு இல்ல. இது ஒரு தொலைதூர கனவு இல்ல. நாம அதை துணிச்சலா ஏத்துக்கிட்டா ஒரு உடனடி சாத்தியம். என்னோட சேருங்க. நாம அதை துணிச்சலா ஏத்துக்கிட்டா ஒரு உடனடி சாத்தியம். என்னோட சேருங்க. விஷன் நீலகிரிக்கு உயிர் கொடுப்போம். விஷன் நீலகிரிக்கு உயிர் கொடுப்போம். ஒன்னா சேர்ந்து இன்னும் கருணையுள்ள, அமைதியான, ஒன்னா சேர்ந்து இன்னும் கருணையுள்ள, அமைதியான, மகிழ்ச்சியான உலகத்தை உருவாக்குவோம். மகிழ்ச்சியான உலகத்தை உருவாக்குவோம்.